வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உற்பத்தித் துறையில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றம் காரணமாக ஏராளமான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு முகாம் மூலம் ஒரே ஆண்டில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திமுக தலைமையிலான ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்கள் தொகையிலும் ஜனநாயக நடைமுறையிலும் இந்தியா வலுவான நாடாக இருப்பதை உலக நாடுகள் ஒப்புக் கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் மத்திய அரசு பணிகளுக்கு தேர்வான ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகளை காணொலி வாயிலாக அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். உற்பத்தித் துறையில் விரைவான வளர்ச்சி கண்டு வருவதன் மூலம் ஏராளமான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். உற்பத்தித் துறையை ஊக்குவிக்கும் வகையில் பட்ஜெட்டில் உற்பத்திக்கான இயக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த பத்தாண்டுகளில் நாடு முழுவதும் தொன்னூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் அரசின் நலத்திட்டங்கள் மூலம் பயனடைந்து வருவதாக பிரதமர் தெரிவித்தார். வருவாய் மற்றும் நுகர்வு சமநிலையை பராமரிப்பதில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக திகழ்கிறது என்று உலக வங்கி பாராட்டியுள்ளதை திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பிரதமர் அளித்த வாக்குறுதியின்படி ஒரே ஆண்டில் வேலைவாய்ப்பு முகாம் மூலம் இதுவரை பத்து லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அரசின் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருவதாக டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
நாட்டை நிர்மாணிப்பதற்காக, இந்த தேசத்தை கட்டமைப்பதற்காக, இந்த தேசத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்வதற்காக, இந்த தேசத்தை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விக்சித் பாரத் ஆக ஆக்குவது, வளர்ச்சியடைந்த பாரதம் ஆக்குவதற்கான பணியில நாம் இங்கு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு பல்வேறு துறைகள்ல, குறிப்பாக பேங்கர்ஸ், ஒரு காலத்துல சாதாரண மக்கள் பேங்குக்கு போக முடியாம இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அனைத்து மக்களும் இன்றைக்கு பேங்க்ல போய் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளினுடைய மானியங்கள் அல்லது கவர்மெண்டுடைய திட்டங்கள் நேரடியாக பேங்க் அக்கௌண்ட்ல வருது. கிட்டத்தட்ட பதினோரு கோடி விவசாயிகளுக்கு நேரடியாக பேங்க்லயே அவர்களுக்கு விவசாய சன்மான் நிதி வருது. அப்ப அதை கொண்டு போய் விவசாயிகளுக்கு நேரடி சேர்த்துறது யார்? பேங்கர், நம்மளுடைய பேங்க் எம்ப்ளாய். முத்ரா லோன், சுயநிதி, இதெல்லாம் நேரடியாக டைரக்ட் பெனிஃபிஷரி ஆக நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
மத்திய அரசின் வேலைவாய்ப்பு முகாம் மூலம் பணி நியமன ஆணையை பெற்றுள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று திருச்சியைச் சேர்ந்த இளைஞர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என் பேர் சந்திரமௌலி. என்னோட நேட்டிவ் வந்து திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் தமிழ்நாடு. நான் வந்து இந்த வருஷம் நடந்த எஸ்பிஐ பிஓ எக்ஸாம் கிளியர் பண்ணி ப்ரொபேஷனரி ஆஃபீஸராக செலக்ட் ஆயிருக்கேன். அதோட அப்பாயின்மெண்ட் லெட்டரை இந்த சிக்ஸ்டீன்த் ரோஸ்கார் மேலால honourable minister L Murugan sir கையால் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மோர் ஓவர் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த நேஷனுக்கு சர்வ் பண்ணுற இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எனக்கு ரொம்ப thanks.
Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் நான்கு தேர்வு இன்று நடைபெற்றது. மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து காலி பணியிடங்களை பூர்த்தி செய்யும் வகையில் இத்தேர்வு நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் நடைபெற்ற இத்தேர்வை பதிமூன்று லட்சத்திற்கும் அதிகமானோர் எழுதியுள்ளனர். இந்த தேர்வு முடிவுகள் மூன்று மாதங்களுக்குள் வெளியிடப்படும் என்று பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் திரு பிரபாகரன் தெரிவித்துள்ளார். மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
இந்த ககன்யான் திட்டம் எப்படின்னா, நம்ம இந்தியர்களை இந்திய ஏவூர்தி மூலம் விண்வெளிக்கு வெற்றிகரமாக அனுப்பி விண்வெளியில அவங்க சேஃபா வச்சுட்டு திருப்பி கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்காக நம்ம ராக்கெட் ஹியூமன் ரேட்டட் ராக்கெட் இருக்கோம். அவங்கள பாதுகாப்பாக கொண்டு போகக்கூடிய environmental control and safety system develop பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது ராக்கெட்ல பிரச்சனை இருந்தா அவங்க சேஃபா கொண்டு போறதுக்காக க்ரூ எஸ்கேப் சிஸ்டம் செய்துட்டு இருக்கோம். அது மாதிரி அவங்கள திருப்பி சக்சஸா கொண்டு தரையிறக்கிறதுக்காக ஒரு பாராசூட் சிஸ்டம் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி இவங்க அங்க விண்வெளிக்கு போயிட்டு வரணும்னா அதுக்குள்ள ஃபுட்டு, மெடிசன், இந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் நடந்து வெற்றிகரம். இந்த திட்டம் வந்து பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனௌன்ஸ் பண்ண திட்டம். அன்னைக்கு பத்தாயிரம் கோடி தந்தாங்க, இப்ப இருபதாயிரம் கோடி நடந்துட்டு இந்த திட்டமாகும். இந்த திட்டத்தினுடைய முதல் ராக்கெட் வந்து இந்த வருஷம் ஆள் இல்லாம அனுப்ப போறோம் டிசம்பர். அதுக்கப்புறம் ரெண்டு ராக்கெட் அடுத்த வருஷம் அனுப்பிட்டு ஆள் இல்லாம அனுப்பிட்டு வெற்றிகரமாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆள் அனுப்ப போறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
திமுக தலைமையிலான ஆட்சியில் ஊழல் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்ற இருநூறு கோடி ரூபாய் ஊழல் முறைகேட்டை கண்டித்து பிஜேபி சார்பில் இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மாநில அரசின் தவறுகளை பொறுப்புணர்வுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி சுட்டிக்காட்டி வருவதாக கூறினார். திமுக தலைமையிலான ஆட்சியில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்ட அதன் கூட்டணி கட்சிகள் தயங்கி வருவதாக அவர் குறை கூறினார். தமிழக அரசின் செயல்பாடுகள் மீது மக்கள் அதிருப்தி கொண்டுள்ளதாகவும் இது வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் ஓரிரு இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளிலும், வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும், தென்மேற்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடலின் ஒரு சில பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தற்போது பரவலாக மழை பெய்து வருகிறது. மாவட்டச் செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாநில அரசின் திட்ட முகாம்கள் வரும் பதினைந்தாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் வரும் பதினைந்தாம் தேதி முதல் நடைபெறும் முகாம்களில் பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் மீது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் திருமதி துர்கா மூர்த்தி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி கடல் பகுதியில் நீர்மட்டம் குறைந்துள்ளதால் மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா படகு சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ரயில் மூலம் கடத்தி வரப்பட்ட இருபது கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பேருந்தில் கடத்தி வரப்பட்ட இருபத்தைந்து கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இது தொடர்பாக மூன்று பேரை கைது செய்தனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு செய்யும் திட்டத்தின் கீழ் மணிவிழா கண்ட தம்பதியினர் வரும் இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு கோவில் நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. மேட்ரிட்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் குழு பிரிவில் ஜோதி சுரேகா, பர்னீத் கவுர், பிரித்திகா பிரதீப் ஆகியோர் வெள்ளிப் பதக்கத்தை கைப்பற்றினர். கலப்பு குழு பிரிவில் ரிஷப் யாதவ், ஜோதி சுரேகா ஆகியோர் வெண்கலப் பதக்கம் வென்றனர். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்ப்ரே, நெதர்லாந்தின் அரினா ஹார்டோனா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. லார்ட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று எண்பத்து ஏழு ரன் எடுத்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது.
பெக்கன்ஹாமில் நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது இளையோர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உற்பத்தித் துறையில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றம் காரணமாக ஏராளமான புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் வேலைவாய்ப்பு முகாம் மூலம் ஒரே ஆண்டில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். திமுக தலைமையிலான ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.